13ஆம் திருவிழா மாலை பொழுதுல
நூற்றாண்டு பழமை வாய்ந்த விளக்குகள் பற்றி
1909ஆம் ஆண்டு இந்த நல்லூருடைய முகப்பை நூற்றாண்டுகளை தொடர்ந்து பல்வேறுபட்ட பாரம்பரியங்கள் நல்லூர்ல பேணப்படுது.
வாசலிலே மயூர தண்டம்.
இந்த பிரசன்னா குருக்கள் இந்த வேல் வழிபாடு எப்படி வழிபட முடியும் என்று Nallur கந்தனுடைய 2025ஆம் ஆண்டு மகோற்சவத்தினுடைய அறவாசி நாட்கள் கழிந்து போயிட்டது. 13ஆம் திருவிழா மாலை பொழுதுல இப்ப நாங்கள் நல்லூரானுடைய சந்நிதியில இருக்கிறோம். இன்றைய நாளிலே நிறைய விதமான விஷயங்கள், இந்த வாகனத்துல மாற்றம் இருக்கும், சுவாமி வலம் வரக்கூடிய அந்த விஷயங்கள், சாத்துப்படி என்று சொல்லி நிறைய விடயங்கள் சொல்லக்கூடிய இருக்கும். உள்ளுக்கு சுவாமி வலம் வருகிற வேளையிலையும் வந்து ஒவ்வொரு நாளில் ஒவ்வொரு விடயங்கள் இடம்பெறும் என்றது முக்கியமான விடயம். இன்றைக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா வந்து தாளவாத்தியங்கள் உள்ளே இசைக்கப்பட்டு சுவாமி வலம் வரக்கூடிய அந்த விஷயம் எல்லாம் இடம்பெறும். அதை தாண்டி இந்த பிரசன்னா குருக்கள் இந்த வேல் வழிபாடு எப்படி வழிபட முடியும் என்று சொல்லி நிறைய பேர் கேள்வி இருக்கு. இந்த ஆயுதமாக இருக்கக்கூடிய வேலை எப்படி வழிபட முடியும்னா அதுக்குரிய பொருளை வந்து கந்தர் அனுபூதி மூலமாக வந்து கிளிக்கோபுர வாசல்ல அவர் சொல்றக்கூடிய விஷயம், அதுல தமிழ்ல தந்திரக்கூடிய பொருள்ன்றது நிறைய பேருக்கு நிறைய விளக்கத்தை கொடுத்திருக்கின்றதான் மிக மிக முக்கியமான விஷயம். நூற்றாண்டுகளை தொடர்ந்து பல்வேறுபட்ட பாரம்பரியங்கள் நல்லூர்ல பேணப்படுது. அது தொடர்புலையும் இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. எல்லாவற்றையும் சேர்த்து 13ஆம் திருவிழாவுடைய மாலை பொழுது எப்படி இந்த திருவிழா காட்சிகள் இருக்கின்றதை வந்து இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். 13ஆம் நாளுக்குரிய மகோற்சவம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்றபடியாக பாருங்க இவ்வளோ சனம்னு சொல்லி இப்போவே ஒரு 4:30க்கு அண்மித்திருக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த பாரதியார் சிலை பக்கமாக வரக்கூடிய அந்த வீதியில் இவ்வளவு ஒரு பெரிய கூட்டம் நச்சு கூட பார்க்க இயலாது. இனி வர வர எல்லாமே இந்த அதிகமான கூட்டமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் பல்வேறுபட்ட விஷயங்கள், மாற்றங்கள் இப்படியெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது கோவிலில். இந்த நாளில் வந்து எல்லாவற்றையும் சேர்த்து நாங்கள் பார்க்கலாம் காணொலியில். ஏன்னா நம்பவே முடியலை. வளமையாக அந்த முன்னுக்கு நிறைய சனம் நிற்கிறதா. நான் வந்து இப்போ இந்த நேரத்தில் எவ்வளவு கூட்டம் உண்டு இந்த இடத்துல முதல்ல இனி வரக்கூடிய நாட்கள்லாம் இன்னும் அதிகமான கூட்டத்தை எதிர்பார்க்கலாம். அதான் முருகனுக்கும் மக்களுக்கும் இடையிலான அந்த தொடர்பு. ஒவ்வொரு நாள்லையும் பல்வேறுபட்ட சிறப்பான விஷயங்கள் இருக்குது என்றதை வந்து நான் அந்த காணொலியில் குறிப்பிடுவேன். இன்றைய நாளை பொறுத்தவரையில் மாலை பொழுதுல சுவாமி உள்வீதி வலம் வருகிற அந்த வேளையில வந்து தாள வாத்தியங்கள் தான் இசைக்கப்படும். நேற்றைய நாளில் வந்து நாதஸ்வரத்தில் திருப்புகழ் இசைக்கப்பட்டது. இன்றைய நாளில் தாள வாத்தியங்கள், அதை விட வாகனத்தில் மாற்றம் இருக்குது. இதை தாண்டியும் பல்வேறுபட்ட விஷயங்கள், குறிப்பாக நல்லூரில் நூற்றாண்டுகள் தாண்டியும் ஒரு பழமையான விஷயங்கள் அப்படியே பேணப்படுகிறது. அதே மாதிரி இன்னும் ஒரு விடயம் ஒன்று பேணப்படுகிறது. அது தொடர்பில் இந்த காணொலியில் பார்க்கலாம். இதிலே ஒரு விளக்கு இருக்கிறது. 1909ஆம் ஆண்டு இந்த நல்லூருடைய முகப்பை புகைப்படமாக எடுக்கிற போது இதே விளக்கு இருந்திருக்கும். பழமை பேணாது, பழமை மீறாது, அதை அப்படியே பாரம்பரியமாக தொடர்கிற அந்த பண்பாடு என்பது நல்லூரிலே மிக நீண்ட காலம் இருக்கிறது. அதுபோலதான் அதே விளக்கு ஒத்த சாயலில் வந்து இப்போதும் விளக்கு வைத்திருக்கிறது. ஏறக்குறைய 116 ஆண்டுகளை தாண்டியும் இது பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சிலாகித்து சமூக வலைத்தளங்கள் எல்லாம் பதிவுகளை எழுதியிருந்தார்கள்.
ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன் நல்ல இந்த தோல் வாத்தியங்கள் தாள வாத்தியங்கள்னு சொல்லி உள்ளுக்கு நீங்கள் அந்த இசைக்கக்கூடியாக வசந்த மண்டப பூஜை முடிஞ்சு சுவாமி வலம் வருவதற்கான அந்த பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். கம்பீரமான அதே போல மிடுக்கான 3 இடப வாகனங்கள் கோவிலுடைய முன்புற பகுதியில் கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இன்று சுவாமி இடபத்துல தான் எழுந்தருள போகிறார். அந்த முகத்தை பாருங்க, அப்படி ஒரு கர்ச்சிக்கிற மாதிரி அந்த என்ன சொல்றது கொம்ப கிளறி கொண்டிக்கும் அது மாதிரியான ஒரு தோற்றத்தோடு இந்த இடபங்கள் இங்கே இருக்கிறது. நல்லூர்ல கட்டியம் சொல்லக்கூடிய அந்த கோல் தங்கத்திலானது இதில் வந்து இருக்கக்கூடிய இந்த மயில் தாங்கிறக்கூடிய இந்த கோல் என்பது சுவாமிக்கு முன்பாக கொண்டு வரப்படும். இந்த கோல் தொடர்பிலும் இன்னும் பல்வேறுபட்ட சிறப்பான விஷயங்கள், பலர் அறியாத விடயங்கள் எல்லாம் இருக்கிறது. உள்ளே தாளவாத்திய இசையோடு வலம் வந்த சுவாமி மங்களவாத்திய இசையோடு வெளியே வருகிறார். எல்லோருமே வந்து இந்த சாம்பல் நிறம் அப்படின்ற ஒரு விடயத்தை சொல்வார்கள். இளம் கருப்பு இல்லாவிட்டால் இப்படியான நிறம்னு சொல்லப்படுகிறது. அந்த சாம்பல் நிற ஆடையோடு ஐயர்கள் அல்லது சிவாச்சாரியர்கள் கோவிலுடைய வெளிப்பிரகாரத்துக்கு வருகிறார்கள். சுவாமியினுடைய சாத்துப்படி மாலைகள் எல்லாமே அப்படி இருக்கும். இது ஒரு விஷயத்தை நீங்க வடிவா குறிச்சு பாருங்க. சுவாமியினுடைய சாத்துப்படியில நேற்றைய நாள்ல பார்த்தா ஒரு தலைப்பாக அல்லது கொண்ட மாதிரி ஒரு அமைப்பு ஒன்று செய்யப்பட்டிருந்தது. இன்றைய நாள்ல அதே இடத்துல கொண்டை என்றதை தாண்டி கொம்பு அப்படி என்ற ஒரு வடிவம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இடப வாகனத்துல இறைவன் எழுந்தறி வருவதால வந்து ரெண்டு பக்கமுமே ரெண்டு கொம்பு இருக்கிறது போல இந்த விஷயம் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த அற்புதமான காட்சிகளை நீங்க பாருங்க.
இவ்வளவு பெரும் கூட்டம் இருக்கிற இந்த வேளையிலே தான் சுவாமி வலம் வருவதற்கு ஆரம்பிக்க போகிறார். அந்த கட்டிய மேடை அல்லது கட்டிய விமானத்தில் இடம்பெறக்கூடிய விஷயம், அதோட உள்ள ஏற்பாடு பணிகள்லாம் நடந்து கொண்டிருக்குது. இன்றைக்கு அந்த கட்டிய விமானத்துல இருந்து வைகுந்த வாச குருக்கள் சொல்லக்கூடிய அந்த கட்டியம் வழிபாடு இவற்றையும் சேர்த்து நீங்கள் தரிசிக்கக்கூடியதாக இருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அந்த கட்டியத்தை ஒருக்கா எடுத்து போடுங்கன்னு சொல்லி. இன்றைய நாளில் அந்த கட்டியம் வந்து தொடர்ந்து வர இருக்கிறது.
நேரம் சரியாக 6 மணி. இந்த வேளை வரையும் சுவாமி வந்து அந்த வில்லு மண்டபத்தில் காத்திருப்பார். அந்த நேரம் சரியாக அந்த ஒலி எழுப்புகிற போதுதான் இப்போது அந்த வில்லு மண்டபத்தை விட்டு புறப்பட்டு வெளிவீதிக்காக வலம் வருகிறார். நம்ம இப்போ அவ்வளோ பெரிய கூட்டம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த திருவிழாவை பற்றி சிலாகித்து கதைத்து கொண்டிருப்பார்கள். இந்த முன் வில்லு மண்டபத்திலேருந்து முருகன் புறப்பட்டு வந்து தேர்முட்டியோடு திரும்புகிற அந்த அழகை நாங்கள் இப்போது பார்க்க போகிறோம். ஒவ்வொரு இடமும் திரும்ப இருக்கக்கூடிய அந்த ரசனையும் அழகும் எந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் முருகன் தனி அழகு, தமிழ் கடவுள் அல்லவா. அதை விட வந்து இவர் அலங்கார கந்தன், சிறப்பான அந்த அலங்காரங்களோடு வழிபாடுகளோடு எல்லாம் வெளிவீதி வலம் வருகிறார். முன்னுக்கு வந்து வளைகுழல் ஓசை, அதை தாண்டி இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட வாத்தியங்கள், இசை என்று சொல்லி நிறைய விஷயங்கள். ஒரு திருவிழாண்டா சாதாரணமாக கடந்து போகாமல் நிறைய விடயங்களை சேர்த்து நடக்கக்கூடிய ஒரு இடத்தை தான் பார்க்குறோம். இப்போ அதில் சரியா திரும்ப எப்படி இருக்கும் என்று சொல்லி நீங்களும் பார்த்து வழிபடுங்கள். இசையால் வசமாகாத இதயம் எது என்று கேட்பார்கள். அந்த இறைவனே இசை வடிவம் எனும் போது என்று சொல்லி இசை மூலமாக இந்த கந்தர் அனுபூதி இப்போதெல்லாம் இந்த புராண படங்கள் கேட்கிற சிறப்பெல்லாம் இழக்கப்பட்டு விட்டது. இருந்தாலும் கூட அவையெல்லாம் நிமிர்ந்து நிற்பதற்கும் அதை எல்லோருமே ரசிப்பதற்கும் காரணமானவர் பிரசன்னா குருக்கள். அவருடைய பெயரை தாண்டி இதெல்லாம் தவிர்த்து விட முடியாது. இன்றைய நாளிலும் nallur இந்த கிளிக்கோபுர வாயிலில் வந்து காத்திருக்கிறார் பிரசன்னா குருக்கள். முருகன் எழுந்து வருகிற இந்த வேளையிலே ஏராளமான பக்தர்கள் இந்த இடத்தை நோக்கி நகர்ந்து வருகிறார்கள்.
அலங்காரா நல்லூரா யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல்வாய் அரண்மை புணர்வீர் நாமே நடவீர் நடவீரிங்கே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் அறிவும் யாமோதிய ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவன் தந்ததனால் வேலவன் தந்தது தாமே பெற யாமோதிய கல்வி கல்வி அறிவு தந்தது அறிவு தந்தது மேல் வேல் தந்தது அறிவு வேல் தந்தது கல்வி அறிவு அறிவு தந்தது வேல் தாமே பெற தந்தது வேல் தாமே பெற தந்ததால் பூமே இந்த பூமியில் உள்ள ஆசைகளை விடுத்து பூமேல் மையல் போய் பூமி மேல் இருக்கின்ற காதல் போய் அருமை புணர்வி காம குரோத லோப மோக மத ஆச்சரியங்களை விடுத்து அறம்மை புணர்வீர் நாமே நடவீர் நடவீர் இனியே. அறம் இல்லாத வார்த்தைகளை பேசி இந்த பூமியிலே திரியாதீர்கள். நாமேல் நடவீர் நடவீர் இனியே. உமக்கு கல்வி தந்தது வேலவன், அறிவு தந்தது வேலவன், nallur தந்தவேல் தந்தவேல் தந்தது கல்வி, நல்லை தந்தவேல் தந்தது அறிவு, ஏன் தந்தது தாமே பெற கல்வி அறிவு தந்தது வேல் நல்லை கந்தன் தாமே பெறத்தானே அறிவு தந்தது. அதனால் இந்த பூமியிலே இருக்கின்ற ஆசைகளை விடுத்து அறமான செயல்களை செய்து அறமை புணர்வீர் அறத்தின்படி நடந்து நல்லறமாக வாழ்வீர்கள். நல்லை கந்தன் அருளால் அறமாக வாழ நாமேல் நடவீர். நாவிலே தான் தோன்றித்தனமாக நரம்பில்லாத நாக்கினால் தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதீர்கள். அறம்மை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே யானோடிய கல்வி மெம்மறிவு தாமே வரவேளவதந்ததனால் பூமேல் வயல் போல் அறம்மை புணர்வீர் நாமே நடவீர் நடவீர் இனியே.
நல்ல தமிழ் கேட்டு முருகனும் பக்தர்களும் நகர்ந்து செல்கிற இந்த வேளையிலே தான் இந்த திருவிழா தொடர்பிலும் nallur தொடர்பிலும் சிறப்பான விஷயங்களை தருவதற்காக செந்தமிழ் சொல்லருவி லலீசன் அவர்கள் இந்த நாளிலும் எங்களோடு இணைந்து கொள்கிறார்.
இன்றைய தினம் முருகப்பெருமான் இடப வாகனத்திலே காட்சி தருகிறார். இடபத்தை காண்கிற பொழுது எனக்கு ஒரு சந்தோஷம் ஏற்பட்டது. என்னென்று கேட்டால், யாழ்ப்பாணத்தினுடைய கொடி எது என்றால் இடபக்கொடிதான். யாழ்ப்பாண அரசர்கள் ஆரிய சக்கரவர்த்திகள் என்கிற பெயரோடு யாழ்ப்பாணத்தை ஆண்டார்கள். அவர்களுடைய கொடி இடபக்கொடி. அதனால் தான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகமும் தன்னுடைய சின்னமாக இடபத்தை பொறித்து வைத்திருக்கிறது. யாழ்ப்பாண அரசர்கள் தங்களுக்கென்றொரு நாணயத்தை வைத்தார்கள். அதிலே நந்தியை பொறித்தார்கள். நந்தி என்பது இடபம் என்பது ஒரே பொருள்தான். சாதாரணமாக எல்லோரும் மாடு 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 என்று சொல்வார்கள். அந்த இடபத்தை சேது என்று அழைத்தார்கள். அதனால் அந்த நாணயத்தின் மீது சே து என்று எழுதினார்கள். ஆனால் சேனாத்தான் எழுதி இந்த சேனாவிற்கு மேலே ஒரு குற்றிடுவார்கள். அப்படி என்றால் அதை நெடிலாக வாசிக்க வேண்டும். சேனாவிற்கு மேலே குற்றிட்டால் சேது என்று வாசிக்க வேண்டும். சிவபெருமானுடைய கொடி எதுவென்று கேட்டால் நந்தி கொடி. ஆகவேதான் மாணிக்க வாசகர் பேசுவார், ஏற்றுயர் கொடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்பார். கோணமலை எங்கள் கோட்டை என்று பெருமை கொள்கிறோம். இந்த கோட்டையிலே சைவ கொடி பறந்திருக்கிறது, இந்த இடபக்கொடி பறந்திருக்கிறது. நிறைகடல் அரவம் சிலம்பொலி அலம்பும் நிமல நீர் அணி திருமேனி வரைகெழும் மகளோர் பாகமாய் புணர்ந்த வடிவினர் கொடி அணி விடையர் என்று சம்பந்தர் பாடுவதை பார்க்கிறோம். அங்கும் அவர் விடை கொடி பூண்டவராக சிவபெருமான் கோணமலையிலே காட்சி தருகிறார். இந்த விடையை, அதாவது நந்தி என்று சொன்னேன், விடை என்று சொன்னேன், சேது என்று சொன்னேன், எருது என்று சொன்னேன், இடபம் என்று சொன்னேன், இவை எல்லாவற்றையும் சேர்த்து பசு என்று சொன்னாலும் பொருந்தும். இந்த பசு எதை குறிக்கிறது என்றால் எங்களை குறிக்கிறது, என்னை குறிக்கிறது, உஷாந்தனை குறிக்கிறது, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற எல்லோரையும் குறிக்கிறது, ஆன்மாவை குறிக்கிறது. ஆன்மா இறைவனை தாங்குகிறது. பதி, பசு, பாசம் இந்த மூன்றும் சேர்த்து கட்டி எழுப்பப்பட்டதுதான் சைவ சித்தாந்தம். யாழ்ப்பாண மண் சைவ சித்தாந்தத்திற்கு உரித்தான மண். அதனால்தான் இங்கே கந்தபுராணத்தை போற்றினார்கள். முருகன் பரம்பொருள், சூரன் சிங்கன் தாரகன் ஆணவம் கன்மம் மாயை. எனவே இந்த உயிர் இந்த சூரன் சிங்கன் தாரகனிலே இருந்து விலகி முருகனை சென்றடையும் வழியை கந்தபுராணம் பேசுகிறது. இங்கே முருகப்பெருமானை பசு தாங்குகிறது. பசு கட்டுப்படக்கூடியது, வீட்டிலே கட்டித்தானே வைக்கிறோம், கட்டுப்படக்கூடியது. ஆகவே ஆன்மா, அதைத்தான் யோகர் சுவாமியும் சொன்னார், ஆன்மா அழியாதென்று அன்றெனக்கு சொன்ன மொழி. முருகப்பெருமானை சொல்கிறார், நான் மறந்து போவேனோடி கிளியே நல்லூரான் தஞ்சமடி. இந்த ஆன்மாவை குறிப்பதாக இங்கே இந்த வாகனத்தை காட்சிப்படுத்தி இருக்கிறார். ஆன்மா இறைவனை சுமக்க வேண்டும். மெல்ல மெல்ல படிப்படியாக பக்குவம் ஏறிக்கொண்டு வருகிற ஒரு நிகழ்ச்சியிலே இந்த திருவிழா வளர்ந்து செல்கிறது. ஆன்மா என்கிற நிலையினுடைய அடையாளமாக பசுவை வைத்திருக்கிறார்கள். பசு இன்றைக்கு வேலவனை சுமக்கிறது, பசு வள்ளிநாச்சியாரை சுமக்கிறது, தெய்வயானை அம்மையை சுமக்கிறது, இறைவனை இந்த ஆன்மா சுமக்கிறது. அதுதான் அடையாளம். அந்த அடையாளத்தோடு இன்றைய திருவிழாவிலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்திலே என்னமொரு செய்தியையும் இங்கே குறிப்பிட்டாக வேண்டும். நூற்றாண்டு பழமை வாய்ந்த விளக்குகள் பற்றி தம்பி Ushanthan அழகுற எடுத்தாண்டிருக்கிறார். இந்த ஆலயத்திலே 2021ஆம் ஆண்டிலே ஏற்படுத்தப்பட்ட ஒரு புதிய நடைமுறை பற்றியும் புலம்பெயர் தேசத்திலே இருக்கிற உறவுகளோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும். 9ஆம் திகதி 10ஆம் மாதம் 2021ஆம் ஆண்டு ஆலயத்தினுடைய எசமான் குமரேச மாப்பான முதலியார் முருகன் திருவடியை சேர்ந்தார். அன்று சயந்தனா மாப்பான முதலியார் புதிய நிர்வாகியாக முருகன் திருவருளால் பொறுப்பேற்றுக் கொண்டார். அவர் ஏற்படுத்திய முதலாவது மாற்றம்தான் வாசலிலே மயூர தண்டம் நிறுவினார். அப்பொழுது கோவிட் பெருந்தொற்று எம்மை ஆட்கொண்ட காலம். 2021ஆம் ஆண்டு திருவிழா ஒரு வித்தியாசமான முறையிலே நடைபெற்றது. பயோ பபிள் என்று சொல்லப்படுகிற முறையிலே, உயிர் குமிழ் முறையிலே, உள்ளே இருக்கிற யாரும் வெளியே போக முடியாது, வெளியே இருக்கிற யாரும் உள்ளே போக முடியாது. 2021ஆம் ஆண்டு திருவிழா அப்படித்தான் நடைபெற்றது. பக்தர்கள் எல்லோரும் ஏங்கினார்கள், முருகனை பார்த்து விட வேண்டும், முருகனை பார்த்து விட வேண்டும். அப்படி ஏங்கியவர்கள், நான் கூட அந்த வாசலிலே வந்து என்னை தடுத்தார்கள். ஒரு ஓரமாக நின்று எட்டி நின்று முருகா என்று கும்பிட்டு விட்டு போனேன். இதிலே இந்த முருகனை காண வேண்டும் என்பவர்களுக்காக சயந்தனா மாப்பான முதலியார் மேற்கொண்ட முதலாவது திருப்பணிதான் இந்த வாசலிலே இருக்கிற வில் மண்டபம் அல்லது சொக்கட்டான் பந்தல், அதனுடைய முகப்பிலே ஒரு பலிபீடத்தையும் மயூர தண்டம், தண்டம் என்றால் தடி, மயூரம் என்றால் மயில், அதை இப்பொழுது உலா வந்து கொண்டிருக்கிறது. அந்த மயூர தண்டமும் சுற்றி உலா வருகிறது. இங்கே படத்திலே கூட நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த மயூர தண்டம் நிறுவப்பட்டது. எல்லோரும் கருவறை மூடியிருந்தாலும் முருகப்பெருமானுடைய மயூர தண்டத்தை கண்டு முருகா என்று வணங்கினார்கள். அது அப்பொழுதையே நிரந்தரமாக இருக்கிற காரணத்தால் யாரையும் அந்த மயூர தண்டத்தை தாண்டி பலிபீடத்தை தாண்டி நேரடியாக உள்நுழைய அனுமதிப்பதில்லை. அதனால்தான் அந்த ஆண்டிலே இருந்து ஓரமாக ஆலயத்திற்குள்ளே உள் நுழைவதற்கு அனுமதிக்கிற நடைமுறை ஏற்பட்டது. அந்த வகையில் நல்லூரிலே ஏற்படுத்தப்படுகிற மாற்றங்கள் எல்லாம் நாடு முழுவதும் ஏற்படுத்தப்படுகிற மாற்றங்களாக அமையும். அந்த வகையில் இன்றைய 13வது திருவிழாவையும் Ushanthan View சிறப்பாக காட்சிப்படுத்தி இருக்கிறது. நல்லூரானை பணிந்து, நல்லூரான் வீதி நடந்தாலே வினை தீரும், நல்லூரானை நினைத்தாலே வினை தீரும் என்கிற அளவிற்கு இந்த காட்சிகளை நீங்கள் தரிசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அத்தனை பேருக்கும் நல்லை முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைக்க வேண்டும் என்று உஷாந்தனோடு கூடி நானும் பிரார்த்தித்து விடை கொள்கிறேன்.
இனி நான் என்னதான் பாடுபட வேண்டுமோ அதனால் ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன், நீ என்னை ஆட்கொள்ள மாட்டாயா என்று உன் திருவடித்தாளினை தந்து, உன் செம்பவள திருவடித்தாளினை தந்து என்னை ஆட்கொள்ள மாட்டாயா பொம்மானே என்று ஆசைப்பட்டேன். உன் அடியேனே, நான் உன் அடியவனல்லவா?